ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. 5 days ago வந்து யூடியூப் சேனல் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். சேனலோட நேம் வந்து உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை நான் ஸ்டார்ட் பண்ணுறதுனாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, ஆர்குமெண்ட்ஸ், உரையாடல், ரிபேட். சில பேர் வந்து என்ன ஒரு விஷயத்த நம்ம பேசிக்கிட்டே இருந்தாலும் நம்மள்ட்ட ஆர்குமெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த விஷயத்தை ஏற்றுக்க உரிய பக்குவம் அவங்கள்ட்ட இல்லவே இல்லை. ஆர்குமெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு சில ஹியூமன்ஸ்ட்டெல்லாம் நீங்கள் வந்து ஆர்குமெண்ட் பண்ணிங்கன்னா அவங்க வந்து நீங்கள் சொல்கிறத கேட்கலன்னு வச்சுக்கோங்க, திரும்ப திரும்ப ஆர்குமெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட நீங்கள் பேசுகிறதே வேஸ்ட்டு. அந்த இடத்த விட்டு மூவ் ஆன் பண்ணிவிடுங்க. இதுதான் உங்களுக்கு சேஃப். ரிபேட் எல்லாம் ஒன்று தான். ஆப்போனண்ட் வந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க, ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. நமக்கு அவங்களுக்கு ஒத்து போகவே போகாது. ஆர்குமெண்ட்ஸ்லேயே பாதி பேரோட லைஃப் போயிட்டுருக்கு. அவங்களுடைய கருத்தும் நம்மளோட கருத்தும் ஒத்து போகாது அப்படின்னு நினைக்கிறவங்கள்ட்ட நீங்கள் பேசுகிறதே வேஸ்ட்டு. அந்த இடத்த விட்டு மூவ் ஆன் பண்ணிவிட்டு போயிட்டே இருங்க. இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் உங்கள் ஃபேமிலி, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்போர்ட்டும் எங்களுக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுக்கும். சரிங்களா? Bye bye, see you later. உங்கள் சுகன்யா.